வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லக்ஷ்மி அம்மா அவர்கள் எழுதி ஸ்ரீமதி மைதிலி, அத்தியாயம் முப்பத்தி ஆறு. மைதிலியின் உள்ளம் அமைதியின்றி தத்தளித்து கொண்டிருந்தது. தாம்பத்திய வாழ்விலே அதுவரை அவள் கணவனுக்கு எதிராக எந்தவிதமான காரியமும் செய்ததில்லை. வருங்காலத்தில் எல்லோரது நலனையும் உத்தேசித்து சில தினங்களாக அவள் நீலகண்டனை கேட்காது சில காரியங்களை செய்து கொண்டிருந்தாள். சாமு தாத்தாவுடன் நாத்தனாரை சந்திக்க சென்ற தினத்திலிருந்து அவள் தன் கணவனுக்கு எதிராக சில காரியங்கள் செய்ய வேண்டி வந்துவிட்டது. தம்பியின் மனைவியை எதிர்பாராத சமயம் சந்திக்க நேர்ந்த மங்களம் முதலில் அவளிடம் ஏதும் பேசவே இல்லை. கோபம், அவமானம், வெட்கம் என்று பல்வேறு உணர்ச்சிகளுக்கு ஒருங்கே அடிமையாகிவிட்ட அவள் மைதிலியை பித்து பிடித்தவள் போல் வெறித்து பார்த்துவிட்டு தலையை குனிந்து கொண்டு மௌனமாகிவிட்டாள். இந்த நிலை வெகு நேரம் நீடிக்கவில்லை. சாம்பு தாத்தா கடந்து போன சம்பவங்களின் தாத்பரியத்தை விளக்கி சொல்லவே மங்களம் மனம் கரைந்து குழைந்து போய்விட்டாள். வைத்தியம் வைத்தியம் எழுதிவிட்ட போது தன்னை நேரில் கண்டு துன்பத்தை பகிர்ந்து கொள்ள வந்த மைதிலியையும் நீலகண்டனையும் பத்மினி முதலானோர் உள்ளே விட மறுத்து விரட்டிவிட்டனர் என்ற உண்மையை அறிந்ததும் மங்களத்தின் மனத்திலே ஏற்பட்ட கொந்தளிப்பு அடங்கிவிட்டது. உண்மையாகவா மைதிலி, இவ்வளவு நாட்களும் உங்களை பற்றி தவறாக எண்ணிக்கொண்டிருந்தேனே என்று திணறிவிட்டு சிறு குழந்தையை வாரி அணைத்துவது போல் வாரி அணைத்துவது போல் போல் தன் மனைவியை மார்புடன் தழுவிக்கொண்டு கண்ணீர் விட்டு கதறிவிட்டாள். பல நாட்களாக அவள் உள்ளத்தில் குவிந்து குமரி கொண்டிருந்த துன்ப சுமை தனக்கு வேண்டிய அன்பான மனிதர்களை கண்டதும் கண்ணீராக பெருகி ஓடியது. ஒரு விதத்தில் நன்மையாகவே முடிந்தது. தன் துயரத்தை தன்னுடன் பங்கிட்டு அனுபவிக்க இந்த துர்பாக்கிய நிலையிலும் உண்மையான அன்பு நிறைந்த உறவினர்களும் சிநேகிதர்களும் இருக்கிறார்கள் என்ற உண்மையானது அவள் உள்ளத்திற்கு மெத்த ஆறுதலை கொடுத்தது. செஞ்சல சஞ்சலத்தில் புண்ணாகி விட்டிருந்த மங்களத்தின் உள்ளம் ஓரளவு சாந்தியை பெற்றது. இவ்வளவு நாட்கள் கழித்து மதுலி மைதிலியுடன் மன சமாதானமுற்ற போதிலும் அவள் மனம் உவந்து செய்ய முன் வந்த எந்தவிதமான உதவியையும் பொருள் உதவியையும் அவள் ஏற்க மறுத்து பிடிவாதத்துடன் புறக்கணித்து விட்டாள். தாங்கள் செல்வத்தில் சகல சௌபாக்கியத்தையும் அனுபவித்து கொண்டு வாழும்போது வறுமையின் பிடியிலே அனாதை போல் பட்டினியுடன் போராடும்படி தன் அருமை நாத்தனாரை பார்த்து கொண்டிருக்க மைதிலியின் மனம் ஒப்பவே இல்லை. உதவிகளை அவள் ஏன் ஏற்க மறுத்தாள் என்ற காரணத்தை வெளிப்படையாக கூறாவிடனும் மைதிலிக்கு அது நன்கு விளங்கிவிட்டது. நீலகண்டன் நேரடியாக தானே வந்து தன்னை வற்புறுத்தி வேண்டவில்லை என்ற மனத்தாங்கல் அவளுக்கு. இது விஷயத்தில் கணவனது மனநிலையை மைதிலி நன்கு அறிவாள். இவ்வளவு நாட்கள் சென்றுவிட்ட போதிலும் நீலகண்டன் மனத்திலே வன்மம் குறையவில்லை. துக்கம் விசாரிக்க போன இடத்தில் தனக்கு கிடைத்த வரவேற்பினால் மனம் வெகுண்டு போயிருந்த உள்ளத்திலே மன்னிப்பு என்பதன் சாயை சிறிதும் இருக்கவில்லை. ஒரு சமயம் கணவன் இவ்வளவு நாட்களில் மனம் சிறிது மாறியிருக்கலாகாதா என்ற ஆவலுடன் மங்களத்தை சந்தித்த சில தினங்களுக்கு பின்னர் மைதிலி தனியே இருக்கையில் பொதுவாக தன் நாத்தனாரை பற்றிய பேச்சு தொடங்கினாள். மங்களம் என்ற பெயரை கேட்டதும் நீலகண்டன் முகம் சுருங்கியது. கோபக்கனல் கண்களில் மிதந்தது. மைதிலி, களைத்து வீடு வந்திருக்கும் சமயம் என்னிடம் பேசுவதற்கு வேறு சந்தோஷமான விஷயம் ஏதுமில்லையா என என்றுமில்லாத கோபத்துடன் சீறி விழுந்தான். தனது அவல நிலையில் தம்பி தன்னை வந்து நேரடியாக சந்தித்து ஆறுதல் கூற எண்ணம் வரவில்லை என்று மங்களத்திற்கு மெத்த மனத்தாங்கல். அக்காவை மன்னிப்பதா என்ற வன்மம் நீலகண்டனுக்கு. இவர்கள் இருவரின் உள்ளத்தின் விசித்திரமான போராட்டத்திற்கு இடையே மைதிலி என்ன செய்வது என்று தோன்றாமல் மெல்லவும் முடியாது விழுங்கவும் முடியாது பயங்கர நிலையில் தவித்து கொண்டிருந்தாள். கணவனின் உறவினர்களுக்கு அவர்களது வறுமை நிலையில் உதவ அவள் உள்ளம் ஒரு புறம் துடித்தது. கணவருக்கு தெரிந்தால் கோபிப்பாரே என்ற அச்சம் இன்னொரு புறம் அவளை வாட்டியது. எனினும் தன் மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு அவள் சாம்பு தாத்தாவின் இச்சைப்படியே பண உதவி செய்து ஸ்ரீகாந்தனை நகரத்தில் பிரபலமானதொரு நர்சிங் ஹோமில் சேர்த்து சிகிச்சை செய்விக்க ஏற்பாடு செய்திருந்தாள். மங்களத்தை போன்று ஸ்ரீகாந்தன் முரண்டு கொள்ளவில்லை. நான் சொன்னது கேள் என்று சாம்பு தாத்தா ஒரு அதட்டல் போட்டதும் அவன் தன்னை காண வந்த மைதிலியிடம் மிகவும் மரியாதையுடன் நடந்து கொண்டு அவள் உத்தரவுக்கு கட்டுப்பட்டு நர்சிங் ஹோமுக்கு உடனே சென்று விட்டான். பொருள் உதவிகளை ஏற்க மறுத்துவிட்ட போதிலும் தினசரி ஒரு முறை தன் நாத்தனார் ஜாகைக்கு சென்று அவளது சேம லாபங்களை மைதிலி அறிந்து கொண்டிருந்தாள். வாரத்திற்கு ஒரு முறை சாம்பு தாத்தாவுடன் நர்சிங் ஹோமிற்கு சென்று மைத்துனரின் உடல் நலன் பற்றி விசாரித்து வந்து கொண்டிருந்தாள். இவ்வாறு பல நாட்கள் கணவனுக்கு தெரியாத அவள் காரியங்கள் செய்து கொண்டிருந்தாள் மறைமுகமாக. தான் கணவனுக்கு செய்ய நேர்ந்த இந்த சிறிய துரோகம் அவள் உள்ளத்தை ரம்பமாக அறுத்து கொண்டிருந்தது. மைதிலிக்கு வாழ்க்கையில் எல்லா விதமான சுகங்களும் நிறைந்திருந்தும் இந்த சில காரணங்களால் அமைதியே இருக்கவில்லை. அன்று ஜெயஸ்ரீயின் பிறந்த நாள். காலையிலேயே தம்பதிகள் இருவரும் குழந்தைகளுடன் கோவிலுக்கு சென்று அர்ச்சனை ஆராதனைகளை முடித்து கொண்டு திரும்பியிருந்தார்கள். வழக்கம்போல் நீலகண்டன் காலை ஆகாரம் முடிந்ததும் தன் அலுவலகத்திற்கு கிளம்பி சென்று விட்டிருந்தான். குழந்தைகள் இருவரும் சாப்பிட்டு முடித்ததும் அவர்களை அன்று பள்ளிக்கூடத்திற்கு அனுப்பவில்லை. அதற்கு பதில் தன்னுடன் வெளியே அழைத்து செல்ல அவசரமாக அவர்களுக்கு அலங்காரம் செய்ய தொடங்கினாள். ஒரு நாள் குழந்தைகளை நீ வரும்போது கூட்டிக் கொண்டு வரக்கூடாதா? நான் அவர்களை ஒரு தடவையாவது கண்களால் பார்த்து மகிழலாகாதா? உன் கணவன் ஏதாவது தடை உத்தரவு போட்டிருக்கிறானா என்ன என்று மங்களம் அதற்கு முதல் நாள் மாலை மைதிலி அவளை சந்திக்க சென்றிருந்த போது கேட்டாள். அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை அக்கா, வீணாக உங்கள் தம்பியை பற்றி தவறாக நினைக்க வேண்டாம். நாளைக்கு ஜெயஸ்ரீக்கு பிறந்த நாள். உங்களை கண்டு நமஸ்கரித்து ஆசி பெறுவதற்கே இங்கே வருவாள். அப்போது ரவியையும் அழைத்து வருகிறேன் என்றாள் மைதிலி பதிலுக்கு. கணவனை கேட்காது குழந்தைகளை அழைத்து செல்ல அவளுக்கு உண்மையில் அச்சமாகத்தான் இருந்தது. அதே சமயம் தன் நாத்தனாரின் கனிந்த வேண்டுகோளை புறக்கணிக்கவும் முடியவில்லை. முடிவில் ஒரு வழியாக திடமனத்துடன் மறுநாள் காலை குழந்தைகளுடன் மங்களத்தையும் ஸ்ரீகாந்தனையும் காண புறப்பட்டாள். முதல் நாள் திட்டப்படி சாம்பு தாத்தா அவர்களை அழைத்து செல்ல காலை பத்து மணி பொழுதிற்கு பங்களாவிற்கு வந்திருந்தார். தன் படுக்கை அருகே வந்து நின்ற இரு குழந்தைகளையும் வைத்த கண் வாங்காது ஸ்ரீகாந்தன் ஆச்சரியத்துடனும் பரிவுடனும் பார்த்தான். யாரம்மா இந்த மாமா என்று மெல்ல கேட்டுவிட்டு சங்கோஜத்துடன் தாயின் புடவை தலைப்பில் முகத்தை பதித்து கொண்டாள் ஜெயஸ்ரீ. இடுப்பில் இரண்டு கைகளையும் வைத்து கொண்டு வியப்பினால் விரிந்த கண்களையும் நாலாபுறமும் சுழலவிட்டு வேடிக்கை பார்த்து கொண்டு ரவி பிரமித்து போய் நின்று கொண்டிருந்தான். ரவி, ஜெயஸ்ரீ, இவர் உங்களுடைய சித்தப்பா, நமஸ்தே சொல்லுங்கள் என்று மைதிலி தன் குழந்தைகளை மைத்துனருக்கு அறிமுகம் செய்து வைத்தாள். அட என் சமத்து கண்ணு என்று உற்சாகத்துடன் கூவிய ஸ்ரீகாந்தன் ஜெயஸ்ரீயை தூக்கி சேவித்த நிலையில் ஒன்று சேர்த்து குவித்திருந்த அவளது சிறு கரங்களை முத்தமிட்டான். மன்னி, உங்களைப் போல ஜெயஸ்ரீ மிகவும் சாந்தமான ஒரு பெண்ணாக வளர்வாள் என்று நினைக்கிறேன். சாயலில் அதிகம் அண்ணாவைப் போல் இருந்தாலும் குணத்தில் உங்களைப் போல் தான் இருப்பாள் என்று நினைக்கிறேன் என்றான் அவன் சிரித்து கொண்டு. என்னவோ பின்னால் போக போகத்தான் தெரியும் உங்கள் வீட்டு குணம். உடம்பில் அதிகம் ஏறியிருந்தால் இவளும் அத்தையைப் போல் ரொம்ப பிடிவாதக்காரியாக இருப்பாள், அல்லது அப்பாவைப் போல ரோஷம் மிகுந்தவளாக இருப்பாள். எப்படி இருந்தால் என்ன, சேமமாக இருக்க வேண்டியது அவ்வளவுதான் என் போன்றவர்கள் பிரார்த்திப்பது. ஸ்ரீகாந்தா, இன்னைக்கு ஜெயஸ்ரீக்கு பிறந்த நாள். சித்தப்பாவை பார்க்க வரும்போது அவள் வெறுங்கையோடு வரவில்லை. அம்மா அது சிறுத்தியோடு செய்த சர்க்கரை பொங்கல், பாயாசம், வடை இதெல்லாம் எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறாள் என்று சிரித்த சாம்பு தாத்தா தான் சுமந்து கொண்டிருந்த டிஃபன் பாத்திரத்தை மேதை மேஜை மீது வைத்தார். அப்படியா என்று புன்முறுவலுடன் வினவிய ஸ்ரீகாந்தன் குழந்தையை அன்புடன் அணைத்து உச்சி முகர்ந்து ஆசீர்வதித்துவிட்டு மேஜை மேலிருந்த பழங்களில் இரண்டை எடுத்து அவள் கரத்தில் அளித்தான். சிறிது நேரம் மைதிலி அங்கே இருந்து அவனது உடல்நலை நில உடல்நிலை அபிவிருத்தியை பற்றி விசாரித்துவிட்டு வெளியே செல்ல கிளம்பினாள். சாம்பு தாத்தா குழந்தைகளை கூட்டிக் கொண்டு முன்னால் சென்றார். நான் வருகிறேன் என்று விடை பெற்று கொண்டு புறப்பட்ட மைதிலியை மன்னி என்று பரிவுடன் அழைத்தான் ஸ்ரீகாந்தன். வாயிற்படி அருகே சென்றுவிட்ட மைதிலி என்ன வேண்டும் என்று விசாரித்து கொண்டு மீண்டும் திரும்பி வந்தாள். மன்னி, ஒன்றுமில்லை. எனது அண்ணாவின் பாக்கியத்தை நான் குறிப்பிடாமல் இருக்க முடியவில்லை. தற்சமயம் செல்வத்தின் சிறப்போடு வாழ்கிறாரே, அதை நான் சொல்லவில்லை. வறுமையிலும் செல்வத்திலும் கஷ்டத்திலும் சுகத்திலும் கை கொடுத்து ஆதரவுடன் வாழ்வை பகிர்ந்து கொள்ள முன் வந்து நிற்கும் தங்களை ஒத்த நல்ல பெண்மணியை வாழ்க்கை துணைவியாக தேடிக்கொண்டாரே, அந்த பாக்கியத்தை நான் குறித்து பேசாமல் இருக்க முடியவில்லை என்று உணர்ச்சி பொங்க கூறிவிட்டு முகத்தை தாழ்த்தி கொண்டான். இந்த புகழுரைகளை கேட்டு மனம் நாணிய மைதிலி, அது சமயம் மைத்திரியின் மனதிலே குமரி கொந்தளித்த உணர்ச்சி போராட்டத்தை ஓரளவு ஊகித்து கொண்டு விட்டாள். வாழ்முற்ற இந்த தன்னில் வாழ்வை எண்ணி மனமுடைந்து போயிருந்த அவன் மீது அவளுக்கு பச்சதாபம் ஏற்பட்டது. உங்கள் உடம்பு குணமாக்கி கொண்டு வருவது போல் மற்ற எல்லாம் விரைவில் சரியாகிவிடும் என்று சுருக்கமாக ஆறுதல் சொன்னாள். தாயை போன்ற கனிவு நிறைந்த அவளது வார்த்தைகள் ஸ்ரீகாந்தனுக்கு மிக்க ஆறுதலை உண்டாக்கின. நமஸ்காரம் பண்ணி, ஒன்றே ஒன்று உங்களிடம் நான் கேட்க விரும்புகிறேன். கடந்து போன எல்லாவற்றையும் மறந்து என்னை மன்னிக்கும்படி கேட்க கேட்டுக்கொள்கிறேன். மன்னித்து விட்டீர்களா மன்னி என்று மிகவும் பணிவாக கேட்டான். அவளது விழிகளில் நீர் திரையிட்டு கொண்டு நின்றது. பச்சதாபத்தில் மனம் உருகி போன மைதிலி, மன்னிப்பு வேண்டுமென்றே அவ்வளவு பெரிய குற்றம் நீங்கள் என்ன செய்துவிட்டீர்கள்? நாம் எல்லாவற்றையும் மறந்து விடுவோம் என்றாள். மன்னி, எனக்கு அண்ணாவை நேரில் பார்த்து பேச மிகவும் ஆசையாக இருக்கிறது. அவரிடம் நான் மன்னிப்பு கோர வேண்டியவன் என்றான் மனவெழுச்சியுடன் ஸ்ரீகாந்தன். மைதிலி உதட்டை கடித்து கொண்டாள். விரைவில் உங்கள் அண்ணா அனைவரையும் சந்திப்பார், கவலைப்படாதீர்கள், நான் ஏற்பாடு செய்கிறேன் என்று கூறிவிட்டு விடைபெற்று கொண்டு வெளியே வந்தாள். குழப்பம் நிறைந்த மனதுடன் அவள் மங்களத்தின் ஜாக்கைக்கு அடுத்தபடியாக சென்றாள். அத்தை, பிறந்த நாளுக்கு குழந்தைக்கு ஏதும் பரிசாக கொடுக்க முடியவளாக இருக்கிறேன் என்று வறட்சியாக கூறி நகைத்த மங்களம் ஜெயஸ்ரீயை தன் மடியில் தூக்கி வைத்து கொண்டு தன் புடவை தலைப்பில் முடிந்து வைத்திருந்த சில்லறை நாணயத்தில் நான்கு நாவை எடுத்து அவளது சிறிய உள்ளங்கையில் வைத்து மூடினாள். முன்போல் இருந்தால் இந்த பட்டு கைகள் ஒவ்வொன்றிற்கும் பத்து பவுன்களை பரிசாக கொடுத்திருப்பேன். அப்போது மங்களம் ஸ்ரீமான் திவாகரன் மனைவி. ஆனால் இப்போது ஏழை பையன் மாதவனின் தாயார். அதனால் என்று கூறி முடிக்காது துக்கத்துடன் திணறினாள். அதெல்லாம் எதற்கம்மா என்று சாம்பு தாத்தா உரிமையோடு அதட்டினார். சிறிது நேரம் பேசிக்கொண்டிருந்து விட்டு வீட்டிற்கு புறப்பட கிளம்பிய மைதிலி, அக்கா, இன்று பகல் பள்ளிக்கூடத்திலிருந்து மாதவன் வந்ததும் நான் வண்டி அனுப்பி வைக்கிறேன். குழந்தையை சாப்பிட அனுப்புங்கள். ஜெயஸ்ரீயின் பிறந்த நாள் அல்லவா இன்றைக்கு, அதனால் என்று வினயமாக கேட்டுவிட்டு முடிக்காது நிறுத்தினாள். அழியாத வீட்டிற்கு நுழையாத விருந்தாளியாக வர சொல்கிறாயா மைதிலி? நீலகண்டன் நேரில் வந்து கூப்பிடாதவரை நானும் என் பிள்ளையும் எப்படி உன் வீட்டு வாசலை மிதிக்க முடியும் சொல் என்று கொஞ்சம் கோபத்துடன் கேட்டாள். உங்கள் தம்பிக்கு அந்த வீட்டில் இருக்கும் உரிமை உங்கள் தம்பி மனைவிக்கு இல்லையா? அவருக்காக அனுப்பாவிட்டாலும் என் பொருட்டு அனுப்ப மாட்டீர்களா என்று பொங்கும் துக்கத்தை அடக்கி கொண்டு கேட்டாள். முடியாது மைதிலி, முடியாது. நீலகண்டன் என்னை இன்னமும் மன்னிக்கவில்லை. நான் ஒரு காலத்தில் அறியாமையால் அவனுக்கு இழைத்த தவறுகளுக்காக அவன் என்னை இன்னமும் விஷம் போல் வெறுக்கிறான்.
அவனை நான் குற்றம் சொல்லவில்லை. என்னை அறவே வெறுத்து ஒதுக்குவதற்கு அவனுக்கு உரிமை உண்டு. அதில் நியாயம் இருக்கிறது. என்னை மன்னித்திருந்தால் அவன் என்னை பார்க்க ஓடோடி வந்திருப்பான். என் தம்பிகள் மனத்தை நான் அறிவேன். நீ வருத்தப்படாதே. வெறுத்து ஒதுக்கிற ஒதுக்கிறவர்கள் வீட்டில் நானும் என் மகனும் ஒரு நாளும் கை நனைக்க மாட்டோம் என்றாள் வறட்சியான குரலில். மைதிலி பதில் பேசவில்லை. சிறிது நேரம் மௌனமாக இருந்துவிட்டு, அக்கா போய்விட்டு வருகிறேன் என்று கூறி விடை பெற்று கொண்டு வீடு வந்து சென்றாள். அன்று மாலை அலுவலகத்திலிருந்து திரும்பி வந்த நீலகண்டன் மிகவும் கோப வேஷத்துடன் மாடி அறைக்குள் போனான். மேஜை மீது அலங்காலமாக அலங்கோலமாக கிடந்த புத்தகங்களை அடுக்கி கொண்டு மைதிலி நின்று கொண்டிருந்தாள். காலையில் மைத்துனரையும் நாத்தனாரையும் சந்தித்து வீடு வந்த பின்னர் அவள் மனதில் அமைதி இல்லை, சந்தோஷமும் இல்லை. அவள் முகம் உற்சாகமிழந்து மிகவும் வாடி சோர்ந்து விட்டிருந்தது. மைதிலி, இதெல்லாம் என்ன? குழந்தைகளை என்னவோ உளறிக் கொண்டிருக்கிறார்களே, அத்தை வீட்டிற்கு அழைத்து போனதாக என்று அதட்டி கொண்டு உள்ளே வந்தான். முன்கூட்டியே இதை எதிர்பார்த்திருந்த மைதிலி திடுக்கிடவில்லை. மிகவும் சாவதானமாக தன் மேலே நின்று நிமிர்ந்து கணவனை துணியுடன் பார்த்தாள். ஆமாம், ஜெயஸ்ரீக்கு இன்று பிறந்த நாள், அத்தை ஆசீர்வதிக்கட்டும் என்று அவர்கள் வீட்டிற்கு அழைத்து கொண்டு போனேன் என்றாள் மெல்லிய குரலில். நீலகண்டன் முகம் முகமும் கண்களும் கோபத்தில் சிவந்து போயின. இந்த அத்தை உறவு எத்தனை நாளாக நடக்கிறது? என்னை கேட்காமல் அந்த ராட்சசி வீட்டிற்கு குழந்தைகளை உன்னை யார் அழைத்து கொண்டு போக சொன்னது என்று இறைந்து கூச்சலிட்டான். தாயை போல் பாசத்துடன் வளர்த்து மனிதனாக்கி விட்டவள் அக்காதான் என்பதை மறந்து ராட்சசி பிசாசு என்று துச்சமாக பேசுவது உங்களுக்கு நன்றாக இருந்தால் பேசுங்கள். அதுவும் அவள் படும் தரித்திரத்தையும் கஷ்டத்தையும் கண்ணால் பார்த்து கொண்டிருக்கிற எனக்கு உங்கள் பேச்சை கேட்க அருவருப்பாக இருக்கிறது. மங்களம் அக்கா ரொம்பவும் கஷ்ட நிலையில் இருப்பதையும் ஸ்ரீகாந்தன் நோயாக அவதிப்படுவதையும் பற்றி கேள்விப்பட்டேன். என் மனசு கேட்கவில்லை. ஓடி சென்று அவர்களுக்கு என்னால் ஆன உதவியை செய்ய முயன்றேன். இந்த உறவினர்கள் பற்றி உங்களிடம் பேச அச்சமாக இருந்தது. அதனால் சொல்லாமல் ரகசியமாக அவர்களை சந்தித்து உதவி செய்ய சென்று வந்து கொண்டிருந்தேன். உங்களிடம் ஒளித்து மறைத்து இதுவரை நான் ஒரு காரியமும் செய்ததில்லை. அதனால் என் செய்கையே மிக்க அருவருப்பாக இருந்தது. இன்று உங்களுக்கு உண்மை தெரிந்துவிட்டது பற்றி எனக்கு சந்தோஷம் என்று சாவதானமாக கூறி முடித்தாள் மைதிலி. நீ எக்கடோ கெட்டுப்போ, அதை பற்றி நான் கவலைப்படவில்லை. வேண்டுமானால் மங்களத்தின் உறவை இழுத்து போட்டுக்கொண்டு மகிழ்ந்து இரு. என் குழந்தைகளை அங்கே ஏன் கூட்டிக் கொண்டு போனாய்? அதற்கு பதில் சொல் என்று அதட்டினான். உங்கள் குழந்தைகள் என்னுடைய குழந்தைகள் என்பதை மறந்து பேசுவது நன்றாக இல்லை. புருஷன் செய்ய மறந்த கடமைகளை சில சமயம் மனைவி செய்து ஈடுகட்ட வேண்டியிருக்கிறது என்றாள் மைதிலி மெல்லிய குரலில். அப்படியா, சரிதான். இனிமேல் நீ மங்களத்தின் வீட்டிற்கு போகக்கூடாது.
என் தம்பி ஸ்ரீகாந்தனை போய் காணக்கூடாது என்று உத்தரவிடப் போகிறேன். இப்போது நீ என்ன செய்யப் போகிறாய்? கடமைகள் தவறாத பத்தினி பெண் பர்த்தாவின் ஆணைக்கு கட்டுப்பட்டு நடக்க கடமைப்பட்டவள் இல்லையா என்று கோபத்துடன் பரிகாசமாக கேட்டான். மைதிலியின் அன்பு நிறைந்த விழிகள் அவனை வெறித்து நோக்கின. அவைகளில் புதுமையானதொரு மிடுக்கு நிறைந்திருந்தது. துக்கம், சுகம், கஷ்டம், சுபிஷம், நியாயம், தர்மம் இவைகளைதான் கணவனுடன் மனைவி பகிர்ந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறாள். கணவன் செய்யும் அதர்மத்தையும் பாவத்தையும் பரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கவில்லை. நீங்கள் மனசாட்சிக்கு விரோதமாக தவறி தவறி நடக்க விரும்பினால் நான் கூட அதற்கு ஒத்துழைப்பேன் என்று எண்ண வேண்டாம் என்று பதறாமல் பதிலளித்தாள் மைதிலி. அப்படியா? பேஷ். அதன் விளைவு என்னவாகும் தெரியுமா என்று சீற்றத்துடன் கேட்டான் நீலகண்டன். என்ன வேண்டுமானாலும் ஆகட்டும். ஒரு சமயம் அதனால் நமக்குள் பிரிவு ஏற்பட்டாலும் நான் பயப்பட மாட்டேன். ஸ்திரீகளின் ரத்தினமாக லட்சிய பெண்ணாக வாழ்ந்த சீதாதேவியே பொறுமையின் எல்லைக்கோட்டை தாண்டியே தாண்டியும் ராமனை விட்டு பிரிந்து விட்டாள் என்று புராணம் கூறவில்லையா என்று கேட்ட மைதிலி அவனை ஏறிட்டு பார்த்தாள். தன் விழிகளில் துளைத்த கண்ணீரை சிரமத்துடன் அடக்கி கொண்டு அவள் கீழே இறங்கி சென்று விட்டாள். அன்று அதற்கு பிறகு நீலகண்டன் மனைவியிடம் பேசவே இல்லை. மைதிலியும் அவன் முகத்தை ஒரு தடவை கூட ஏறிட்டு பார்க்க முயற்சி செய்யவில்லை. தாம்பத்திய வாழ்விலே இதுதான் முதன் முதலாக அவர்களிடையே ஏற்பட்ட பெரிய பூசல். அன்று இரவு தூக்கம் பிடிக்காது படுக்கையில் புரண்ட நீலகண்டன் எழுந்து விளக்கை போட்டான். சுவரில் மாட்டியிருந்த கடிகாரத்தின் முட்கள் மணி இரண்டடித்து சில நிமிஷங்களாகி இருப்பதை காட்டி கொண்டிருந்தன. சற்று தொலைவில் படுக்கையில் படுத்திருந்த தன் மகள் ஜெயஸ்ரீயை மார்புடன் அணைத்த வண்ணம் மைதிலி படுத்திருந்தாள். அருகில் காலடி ஓசை கேட்டதும் திடுக்கிட்டு அவள் எழுந்து உட்கார்ந்தாள். வெகு நேரம் அழுதவள் போல் அவள் கண்கள் சிவந்து வீங்கியிருந்தன. அருகில் உட்கார்ந்த நீலகண்டன் மௌனமாக அவளது கரங்களை தன் கரங்களில் எடுத்துக்கொண்டான். கலைந்த நெற்றி மீது புரண்ட அவளது சுருண்ட கூந்தலை அன்போடு கரத்தால் ஒதுக்கினான். கன்னங்களில் வழிந்து ஈரமாகிவிட்டிருந்த கண்ணீரின் கரையை தன் கண்களால் துடைத்து விட்டான். மைதிலி, உன்னை மனம் நோக பேசிவிட்டதற்கு மன்னித்துக்கொள். நாளைக்கு உன்னோடு அக்காவையும் ஸ்ரீகாந்தனையும் பார்க்க வருகிறேன். நடந்ததையெல்லாம் மறந்து நாம் அனைவரும் இனி புதிதானதொரு வாழ்வை ஆரம்பிப்போம். என்ன சொல்கிறாய் என்றான். மைதிலி அவனை நிமிர்ந்து பார்த்து லேசாக புன்முறுவல் செய்தாள். கண்களை மூடிக்கொண்டு அவனது தோள் மீது குழந்தையைப் போல் சாய்ந்து கொண்டாள். தாங்க முடியாத ஆனந்தத்தில் அவள் விழிகள் கண்ணீர் துளிகள் உகுத்தன.